தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிகாரத்தை இழந்தார் நிதிஷ்குமார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அதிகாரத்தை இழந்தார் நிதிஷ்குமார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பீகாரில் ஐக்கிய ஜனதா தளம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஆட்சியை பிடித்துள்ளது. கடந்த பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேலாக பீகாரில் முதலமைச்சராக இருந்து வருபவர் நிதிஷ்குமார். தற்பொழுது நிதிஷ்குமார் பத்தாவது முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ளார். இந்த முறை பாஜகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டார். கூட்டணியில் நிதிஷ்குமார் கட்சியை விட பாஜக கூடுதலான தொகுதிகளை பெற்றுள்ளது. ஆனால் முதலமைச்சர் பதவியை நிதிஷ்குமாருக்கு பாஜக விட்டுக் கொடுத்துள்ளது. ஆனால் அமைச்சர்கள் எண்ணிக்கையில் பாஜக கை ஓங்கியுள்ளது. பாஜகவை சார்ந்த பதினான்கு பேர் அமைச்சர்கள் ஆகியுள்ளனர். நிதிஷ்குமார் கட்சியை சார்ந்த எட்டு பேர்களுக்கு மட்டும் அமைச்சர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. அதே வேளையில் முக்கிய துறைகளை பாஜக கைப்பற்றியுள்ளது. அதாவது உள்துறை அமைச்சர் அமைச்சர் பதவி. ஒரு மாநிலத்தில் முக்கியமான அமைச்சர் பதவி உள்துறை அமைச்சர் பதவி. சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதுதான் அதன் பணி. அது முதலமைச்சர் பதவிக்கு சமமான பதவி உள்துறை அமைச்சர் பதவி. சட்டம் ஒழுங்கு, காவல்துறை உள்ளிட்ட பல துறைகள் அதில் அடங்கும். இந்த உள்துறை அமைச்சர் பதவியை பாரதிய ஜனதா கட்சி நிதிஷ்குமார் கட்சிக்கு விட்டுக் கொடுக்காமல் தன்னுடைய கட்சியை சார்ந்த ஒருவருக்கு அந்த அமைச்சர் பதவியை வாங்கி கொடுத்துள்ளது. ஆக நிதிஷ்குமார் அமைச்சரவையில் முக்கியமான துறைகளை எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் பெற்றுள்ளார்கள். முக்கியமான துறைகளுக்கு பாஜகவை சார்ந்தவர்கள் அமைச்சர்களாக நியமிக்கப்பட்டுள்ளார்கள். உப்பு சப்பில்லாத டம்மி துறைகளுக்கு மட்டும் நிதிஷ்குமார் கட்சியை சார்ந்தவர்கள் அமைச்சர்களாக நியமிக்கப்பட்டுள்ளார்கள். நிதிஷ்குமார் பொம்மை முதலமைச்சராக மாறுகிறாரோ என்ற ஒரு சந்தேகம் எழுந்துள்ளது. ஆக நிதிஷ்குமார் அமைச்சரவையில் அதிகமானவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள். முக்கியமான துறைகளும் அமைச்சர்களாக இருப்பவர் பாஜகவை சார்ந்தவர்கள். ஆக நிதிஷ்குமார் அதிகாரமில்லாத ஒரு முதலமைச்சராகியுள்ளார். அவருடைய குடுமி பாஜக கையில் சிக்கியுள்ளது. அவர் பொம்மை முதல்வராக மாறிவிட்டார் என்றே சொல்லலாம்.